Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் கட்டாயம் சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னென்ன தெரியுமா? தெரிஞ்சுக்கலாமா? வாங்க நேரடியாக காணொலிக்குள்ள போகலாம். பெண்கள் கர்ப்பமாக இருக்கும் போது மட்டுமின்றி பிரசவத்திற்கு பிறகும் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும் போதும் உணவு கட்டுப்பாடில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் காஃபி குடித்தால் அதில் உள்ள காஃபின் தாய்ப்பால் சுரப்பியில் இடையூறை ஏற்படுத்தும். மேலும் காஃபின் தாய்ப்பாலில் கலந்து குழந்தையின் உடலுக்கு சென்று குழந்தைக்கு ஒருவித எரிச்சலை ஏற்படுத்தி குழந்தையின் தூக்கத்திற்கு இடையூறுகளை ஏற்படுத்தும். இதனாலதான் காஃபியை குடிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் எந்த ஒரு மாத்திரையை எடுத்தாலும் அது தாய்ப்பாலின் வழியே குழந்தைக்கும் செல்லும். சில நேரங்களில் உங்கள் குழந்தையின் பால் பற்களில் கருப்பு நிற கரை இருப்பது போன்று தெரியும். அப்படி தெரிந்தால் அதற்கு அந்த மாத்திரை தான் காரணம். அது மட்டுமின்றி தாய் எடுத்த மாத்திரையின் பக்க விளைவு குழந்தையையும் பாதிக்கும். எனவே தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் தேவையற்ற மாத்திரைகளை மருத்துவரின் பரிந்துரை இல்லாமல் எடுக்க வேண்டாம். அடுத்தது, பூண்டு அதிகம் சேர்க்கப்பட்ட உணவுகளை தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் சாப்பிட வேண்டாம். சில சமயம் அது குழந்தைக்கு பிடிக்காமல் போகலாம். அப்படி உங்கள் குழந்தைக்கு பூண்டு பிடிக்கவில்லை என்றால் தாய்ப்பால் குடிப்பதை தவிர்க்கும். வாயு தொல்லை ஏற்படுத்தும் காய்கறிகள் மற்றும் பழங்கள் சாப்பிடுவதை தவிர்க்கவும். வாயுவை அதிகம் உற்பத்தி செய்யும் உணவுகளான பீன்ஸ், ப்ராக்கோலி, முட்டைகோஸ் இது போன்ற வாயு உற்பத்தி அதிகரிக்கும் காய்கறிகள் மற்றும் பழங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்தது, பால் பொருட்களால் புரோட்டீன் அதிகம் உள்ளது. நிறைய குழந்தைகளால் மாட்டுப்பாலின் புரோட்டீனை செரிக்க முடியாது. தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் சீஸ், தயிர் மற்றும் இதர பால் பொருட்களை உட்கொண்டால் குழந்தைகளுக்கு வயிறு உப்பசம், வாயு தொல்லை மற்றும் அடி வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. குழந்தைகளின் நலனுக்காக பால் பொருட்களை தவிர்ப்பது நல்லது. தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கு இந்த தகவல்கள் மிகவும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய தகவல் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.